TASMAC வழக்குல SM Subramaniam அவர்கள் பெஞ்ச் வந்து இந்த வழக்கை வந்து விசாரணை செஞ்சுட்டு வராங்க. இதை எதிர்த்து தற்பொழுது தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கை வேறு மாநில உயர் நீதிமன்றத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கேஸ் டீடைல்ஸ் என்னன்றதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
வணக்கம் விக்னேஷ் சகோதரரே. நீங்க இப்ப கேட்டது நானும் இப்ப கோர்ட்ல தான் இருக்கேன், நான் கேள்விப்பட்டேன். இது உண்மையா இல்லையாங்கிறத வந்து தலைமை வழக்கறிஞர், மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல இருக்காரு. அவரு தென் தமிழகத்துக்கு ஃபுல்லா அவர் தான் இன்சார்ஜ். அவரையும் ஒரு விசாரணை கேட்டேன். எங்களுக்கும் அப்படிதான் விஷயம் வருதுன்னு சொல்லி அப்படிதான் சொன்னார் அவரு. ஸோ இது முக்கால்வாசி அப்ப உண்மையா இருக்கக்கூடிய தகவலா இருக்கும் தான் நாங்க நம்புறோம். இப்ப வந்து 8ஆம் தேதி 9ஆம் தேதி வாய்தாவே கொடுக்க மாட்டேன், முழுவதும் விசாரிப்பேன்னு சொல்லிட்டு நம்ம முன்ன ஒரு பதிவுல கூட உங்க யூடியூப்ல பேசியிருக்கோம் உங்க வாசகர்கள் முன்னாடி. எந்த அளவுக்கு அது ஞாபகம் இருக்கா, எந்த அளவுக்கு இது தீவிரமானது.
ஆமா, நிச்சயம்.
தமிழக எந்த அரசுகளா இருந்தாலும் மக்களை பிரதிபலிக்கிறாங்க. ஊழலுக்கு எதிரான யுத்தத்தை பண்ண வேண்டியது ஒவ்வொரு அரசுடைய கடமைங்கிறத முதலே சொல்லிட்டாரு. சொன்னது அதுவும் தவிர மாண்புமிகு நீதியரசர் திரு SM Subramanian அவர் தான் மூத்த நீதிபதி இந்த அமர்வுல. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தமிழக அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் PS Raman சொன்ன விஷயம் என்னன்னாக்க, உங்க அமர்வுல இருக்கிற ஒரு இன்னொரு நீதிபதி வந்து செந்தில் பாலாஜி அமைச்சர் இருக்காரு, அவருக்கு வழக்காடும் வழக்கறிஞருடைய தம்பின்னு சொல்லி எடுத்தாரு. அதனால நீங்க கேட்க முடியாதுங்கிற ஒரு கொள்கை எடுத்தாரு. அதை பத்தி கவலை இல்லை, நான் இருக்கேன், நான் மூத்த இது 2 டிசெண்டிங் ஜட்ஜ்மெண்ட் கூட வரலாம், நான் வந்து உங்களுக்கு எதிர்ப்பா போடலாம், அவர் உங்களுக்கு சாதகமா போடலாம். அப்படி தாண்டி பண்ணீங்கன்னா மூணாவது ஜட்ஜு கிட்ட இந்த தீர்ப்புரை வந்து கூராய்வுக்கு அனுப்பப்படும், சீராய்வு திறன் அனுப்பப்படும், அதை அப்ப பாத்துக்கலாம். அது ஒரு நீங்க ஒரு கிரவுண்டா இருந்தது. இதை வந்து திருப்பி மாத்தணும்னு சொன்னானாக்கா நீங்க தானே அவசர வழக்கா கேட்கணும்னு சொல்லி முதல்ல இதை கொண்டு வந்தீங்க. இந்த முன்னாடி இருக்கிற அமர்வு முன்னாடி. இப்ப எப்படி சொல்லுவீங்க நீங்க உங்களுடைய அதை ஏத்துக்க முடியாது, உங்க வழக்கை நீங்க தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது அந்த பாயிண்ட் அங்கேயே அடி வாங்கிச்சு. அதை அடி வாங்கினதுக்கு அப்புறமா திருப்பி இவங்க யோசனை பண்ணி என்ன பண்றாங்க, KM Vijayன்னு சொல்லி மூத்த வழக்கறிஞரை விட்டு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியும் திரு மாண்புமிகு தலைமை நீதி அரசர் திரு ஸ்ரீராம் அவர்களிடம் போய் சொல்றாங்க. காலையில 10:30 மணிக்கு முந்தானத்தை நேற்று நடந்தது. இந்த வழக்கை அந்த அமர்வு விசாரிக்க கூட வேற அமர்வுக்கு மாட்டணும். ஒவ்வொரு அமர்வா மாத்திக்கிட்டு இருந்தா என்னுடைய கிடையாது. ஏன்னா நீதியரசர் மாண்புமிகு தலைமை நீதியரசர் தான் ஒவ்வொரு சென்னை உயர்நீதிமன்றம் ஆகட்டும், அது கிளை நீதிமன்றமான மதுரையில இருக்கிறதாட்டும், யார் யார் எந்தெந்த சப்ஜெக்டை விசாரிப்பாங்கன்னு அமர்வை வந்து ஒவ்வொரு வீக்கெண்ட்லயும் வந்து, அதாவது 2 மாசத்துக்கு ஒரு தடவை மாத்துவாங்க ஜட்ஜஸை. சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து மதுரை கிளையிலேருந்து இங்க அப்படி இருக்கிறச்ச இந்த லிஸ்ட் போட்டு வந்துடும். 2 மாசத்துக்கு ஒரு அமர்வு வந்து இதுதான் கேட்கும், தனி நீதிபதிகள் இந்தந்த சப்ஜெக்டை கேட்பாங்க, இந்தந்த துறையை கேட்பாங்கன்னு லிஸ்ட் போட்டு வந்துடும். அது வந்ததுனால அதுக்கப்புறமா 2 மாசம் முடியறச்சுதான் ரவுண்ட் பண்ணுவாங்க, ஷஃபிள் பண்ணுவாங்க, மாற்றுவாங்க துறைகளை இங்கேருந்து சில பேர் மதுரைக்கு போவாங்க, மதுரையில இங்க வருவாங்க. அவர் துறைகளும் மாற்றப்படும், அமர்வுகளும் அமர்வு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டும் மாற்றப்படும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இது நல்லாவே தெரியும் திரு KM Vijayan அவர்களுக்கு, மூத்த வழக்கறிஞர். அவருடைய பின்புலத்தை நீங்க முதல்ல பார்க்கணும். அவர் வந்து தன் இறையாண்மை வழக்குகள்ல வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்னு சொல்லிப்பாரு, இல்லைன்னு நாங்க சொல்லல. இவருடைய விஷயம் என்னன்னாக்க, திரு செல்வி ஜெயலலிதா மேடம் வந்து அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போது அவருக்கு எதிராக கருத்து சொன்ன மாதிரி ஏர்போர்ட்ல இவர் அடிச்சதாகவும் ரொம்ப ட்ரீட்மெண்ட்லாம் நடந்து ஒரு தாக்குதல் நடப்பட்டதுனால அவருக்கு ஒரு காய்ப்புணர்ச்சி உண்டு. அவர் வந்து பேசிக்கலி நீங்க பார்த்தானாக்கா, நான் தனியா ஒரு தனி தாக்குதல் கிடையாது. அவர் நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்தானா, ஈவன் இந்த ரெட்டை இலை திருமதி சசிகலா புஷ்பா இப்ப பாஜகல இருக்காங்க, அந்த மாநில துணைத் தலைவரா, அவங்க அதிமுகல இருக்கும்போது அவங்கள அந்த அதிமுகல இருந்து பதவி நீக்கம் செஞ்ச போது தவறுன்னு சொல்லி, சசிகலா மேடம் பண்றது தப்புன்னு சொல்லி அவங்க செல்வி ஜெயலலிதா இறந்துட்டாங்க. அப்ப தவறுன்னு சொல்லி அதிமுகவோட கட்சிக்கு எதிராக திருமதி சசிகலா புஷ்பாக்கு அவங்க அந்த வழக்கை எடுத்து நடத்தினாங்க. அவங்க நீக்கரவு செய்த தவறுன்ட்டு அந்த இதுலயே அவர் தான் வந்தாரு. அப்ப அவங்கள அதிமுகவை சேலஞ்ச் பண்ணாரு. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வேற விதமான ஒரு புல்பலம் கொண்டவர், அநீதியை தட்டி கேட்கிறவர். அவருக்கே நல்லா தெரியும், ஒரு வழக்கை வந்து ஒரு விசாரணை நீதிபதி பண்றச்ச அந்த வழக்குல சம்பந்தமா தனக்கு ஏதாவது வருமானம் செஞ்சா நீதி அரசர்கள் மனசாட்சிப்படி நான் இந்த அமர்வுல உட்காரலன்னு தலைமை நீதிபதிக்கு சொல்லி அதுல இருந்து விலகிட்டு வேற யாராவது போடுங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும்போது திரு மாண்புமிகு நீதியரசர் திரு ராஜசேகரன் அவர்கள் நீதிபதியும் தலைமை நீதிபதியும் சொல்லி, நான் அந்த அமர்வுல உட்காரல, இந்த மாதிரி அப்பியர் ஆயிருக்கேன், இந்த மாதிரி கேஸ் வர்றதுனால வேற நீதிபதியை போட்டு அந்த அமர்வை மாத்துங்க, ஸ்பெஷலி ஆர்டர் கேசஸ், சிறப்பாக விசாரிக்கப்படும் வழக்குகள் தனி பட்டியல் வரும் ஒவ்வொரு அமர்வுலையும், அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க, நான் வந்து அதுல இருந்து வெளியில வந்துடுறேன், திரு மூத்த நீதிபதி திரு எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களோட வேற யாராவது போட்டுருங்க சொல்லி இருக்கணும். அவர் சொல்லவில்லை. அதுங்கிறது நல்லா அண்டர்லைன் பண்றோம். அதனால தான் அவர் என்ன சொல்றார், நீதியரசர் மாண்புமிகு தலைமை நீதியரசர், நீங்க அந்த அமர்வுலயே போய் கேளுங்கன்னு சொன்னாரு. அப்ப அந்த அமர்வுல கேளுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு பதில் அளித்த பிறகு அதையும் தாண்டி ஒரு ரிட்டன் ஆர்டர் கிடையாது. இவருடைய பிரேயர் மனுவா போட்டாரு, தள்ளுபடி பண்ணிட்டாங்க, அது மேல உச்ச நீதிமன்றம் போறதுக்கு அவர் வாய்மொழியாக சொன்னதுதான். அந்த அமர்வை கொண்டு நாடாமல் இவங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. யாரை இந்த வழக்கறிஞரை வைக்கிறாங்க? இங்க விக்ரம் சௌத்ரிங்கிறவர் தான் இந்த TASMAC ஊழல்ல தமிழகத்துக்கு அப்பியர் ஆறாரு சென்னை உயர் நீதிமன்றத்துல. அதே அவர் போய் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல ஒரு தகவல் வருது என்னன்னாக்கா, தலைமை நீதிபதி மாண்புமிகு தலைமை நீதி அரசர் திரு வினோத் கண்ணா அவர்களிடம் இந்த மாதிரி ஒரு வழக்கு இருக்கு, அவசரமா விசாரிக்கணும், இதனுடைய அதாவது இறையாண்மையில 139 ஏங்கிற ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவு என்ன சொல்லுதுனாக்க, உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு அதிகாரத்தை அளிக்கிறது. அந்த அதிகாரம் என்னவென்றால், பல இடங்களில் ஒரே சம்பந்தமான வழக்குகள் பல பேர் வந்து ஒருத்தருக்கு எதிராக தாக்கல் செஞ்சிருந்தா அதுல வந்து டைம் வேஸ்ட் ஆகணும்னா மொத்தத்தையும் ஒரே நீதிமன்ற விசாரணை செய்தால் உடனே வந்து நீதி வந்து தீர்ப்புரை வழங்குவதற்கு வசதியாக இருக்கும், வழக்காடிகளும் துன்பத்துக்கு ஆளாக மாட்டாங்கன்னு சொல்லி அதை கருத்தில் கொண்டால் அந்த அத்தனை இதையும் சேர்ந்து ஒரே இடத்துல மாற்றுவதற்கான வேற வேற மாநிலங்கள்ல நல்லா கவனிச்சுக்கோங்க, அதே இதுல வேற வேற மாநிலங்கள்ல இருக்கிறத வந்து மாற்றுவதற்கான உரிமை உண்டு. அந்த பவர் இருக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அதே மாதிரி சின்ன விஷயம், இப்ப வந்து ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு கணவர் வந்து விவாகரத்து கோரி அந்த அந்த நீதி குடும்ப நல நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாரு. இல்ல குழந்தை கஸ்டடியை கேட்டு ஹைதராபாத் ஆந்திரா உயர் நீதிமன்றத்துல போடுறாரு. ஆனா மனைவி இங்கே இருந்து அவங்க என்ன பண்றாங்க, சென்னை உயர் நீதிமன்றத்துல குழந்தையோட கஸ்டடி வேணும் போட்டதோ இல்ல விவாகரத்து வேணும் சென்னையில இருக்கிற குடும்ப நல நீதிமன்றத்துல போட்டா வேற வேற மாநிலங்கள்ல வர்றதுனால ரெண்டுத்தையும் சேர்த்து விசாரிக்கிறதுனால உச்ச நீதிமன்றத்துல கொண்டு போய் தான் வழக்கை மாற்றி ஒரு இடத்தில் விசாரிப்பதற்கான பரிகாரம் கேட்டப்படும். இது ஒரு உதாரணமா சொல்றேன். அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப இந்த TASMAC பொறுத்த வரைக்கும் TASMAC ஊழல் நடந்ததாக கூறப்படும் இடம் தலைமையகம் சென்னையில் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதனுடைய கிளை அலுவலகங்கள் எல்லாமே தமிழ்நாட்டை சுத்தி இருக்கு. இந்த மாதிரி இடங்கள்ல தான் அவங்க யார் இந்த எஃப்ஐஆர் ரெடி பண்ணதுன்னா தமிழக அரசு. தமிழக அரசு தன்னுடைய குற்ற லஞ்ச ஒழிப்புத்துறை வழியாக அந்த TASMACல ஒரு விசாரணை நடத்தும் போதுதான் இவ்வளவு இருக்கு. இதையும் தாண்டி தமிழகத்தினுடைய நிதியமைச்சரே திரு PTR, முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR Pandiarajan தன்னுடைய பட்ஜெட் உரையை வாசிக்கும் பொழுது இந்த அமலாக்கத்துறையை இந்த இது சாராய துறையை வைத்திருக்கும் திரு அந்த துறையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆடிட் நடந்த போது 30,000 கோடிக்கான கணக்குகள் சரியாக காட்டப்படலை, பேலன்ஸ் ஷீட்ல வரல அப்படிங்கிற அவரே படிக்கிறார். சோ அதுவே முகாந்திரம் இதுக்கு. அந்த முகாந்திரத்து பேர்ல இந்த எஃப்ஐஆர் காப்பிகள்லாம் இன்கம் டேக்ஸ் தணிக்கை சரியாகாத போது சிஏஜி வந்த போது தணிக்கையாளர், அதாவது வந்து இதுல பாத்தீங்கன்னாக்க இறையாண்மையிலேயே கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கான கணக்கு தக்காளர்ங்கிறது ஒருத்தர் நியமிக்கப்படுகிறார். அவர் மாநில அரசையும் பார்ப்பார், மத்திய அரசு துறைகளையும் பார்ப்பாரு. அந்த மத்திய அரசு துறைகளுக்கான நடந்தது மத்திய அரசு தலைமை நீதி செயலாளரை கொடுத்து விடுவார், நிதி செயலாளர் கொடுப்பாங்க, அது நிதியமைச்சர் காப்பிக்கும் போவாங்க. அதை வச்சுதான் இவங்க உடனே என்ன பண்றாங்க, ஓ அதிமுக 2014ல இருந்து வர ஊழலை பத்தி வருது, உடனே அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி நடக்குதுனாக்க எஃப்ஐஆர் போட்டு விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இதே கேள்வியை தான் மாண்புமிகு நீதி அரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் தமிழக தலைமை வழக்கறிஞரை கேட்டார், நீங்க ஏன் என்கொயரி நடத்தல, நீங்க ஏன் விசாரணை பண்ணல, உங்க ஊழியர்களை ஊழல் நடந்ததை நீங்க ஏன் சும்மா இருந்தீங்க, அந்த கேள்வி எழுப்பினார். அந்த அன்னைக்கே எழுப்பினாரு. அதெல்லாம் நம்ம வந்து ரிட்டர்ன் ஆர்குமெண்ட்ல கொடுங்க, நான் இறுதி விசாரணை மேல பார்க்கணும்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும் தருணத்துல இதுக்கு முடிவு விசாரணையாக 8, 9 தேதி வச்சிருக்காரு. 9ஆம் தேதி வந்து இடியினுடைய தலைமை மூத்த வழக்கறிஞர் சொலிசிட்டர், அடிஷனல் சொலிசிட்டர் ராஜு அவர்கள் நேரே வந்து வாதாடுகிறேன் என்று சொல்லி கொடுத்தாலும் அவருக்கு 9ஆம் தேதி 8ஆம் தேதி இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதான் இந்த பிரசன்ட் நிலவரம் ஹைகோர்ட் மெட்ராஸ்ல. இந்த சமயத்துல ரெண்டு ஓரலா சொல்லி இல்லாம நேரே உச்ச நீதிமன்றத்துக்கு கூட இந்த வழக்குகளை மாத்தணும். வழக்குகளை மாத்தணும்னா இந்த TASMAC சம்பந்தமான வழக்குகள் தமிழகத்தை தவிர வேற எந்த இடத்துல எங்கேயுமே இல்லை. வேற மாநிலங்கள் நான் சொல்றேன், டெல்லி மாநிலம், மகாராஷ்டிராலயோ கர்நாடகாலயோ ஆந்திராலயோ எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது மாநிலத்துக்கு மாநிலத்தை வழக்குகள் இதே ஒரே சம்பந்தமான வழக்கு முகாந்திரத்தை வச்சு இருந்திருந்தால் அத்தனையும் சேர்த்து கேட்கணுங்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு. அதனால சீக்கிரமான ஒரு அந்த நீதி கிடைக்கணும், வேகமா கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த ரெண்டாவது கட்டம். அப்படியெல்லாம் ஒண்ணுமே இதுல கிடையாது. ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல இந்த மாதிரி வழக்குகள் எந்த உயர் நீதிமன்றங்களும் தாக்கல் செய்யப்படல. ஒரே ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துல அந்த மாதிரி வழக்குகள் ஏதாவது இதுக்கு முன்னாடி TASMAC பத்தி கேஸ் அங்க பெண்டி இருக்கு, இது சேர்த்து விசாரிங்க சொல்லலாம். ஆனா சேர்த்து விசாரிங்க அந்த மாதிரி வழக்குகள் அங்க கிடையாது. உச்ச நீதிமன்றத்துல பெண்டிங் இருக்கிற வந்து நிலுவையில் இருக்கிற வழக்கு என்னன்னாக்க, நான் இந்த ஜாமீன் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட ஜாமீன் வழக்கு 9ஆம் தேதி வருது. அது வந்து போக்குவரத்து துறையில பதவிகள் கொடுப்பதற்கும் அதுல வந்து கான்ட்ராக்ட் கொடுத்தது, இந்த மாதிரி இதுல எல்லாம் லஞ்சங்கள் பெறப்பட்டது, கையூட்டல் பெறப்பட்டு அளவுக்கு அதிகமான சொத்தை சேர்த்தாரு, அவங்க கூட இருந்தவங்க இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஊழியர்கள் தங்களை ஏமாத்தின போட்ட கேஸு தான். இதே உச்ச நீதிமன்றம் இப்பொழுது அவர் வந்து பதவியிலிருந்து முடிஞ்ச காலம் இருக்கு. திரு இப்பொழுது மனித உரிமை தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைமை இதுவா ஐ மீன் சீஃப் கமிஷனர் இருக்காரு. அவர் பேரு மாண்புமிகு நீதியரசர், முன்னாள் நீதியரசர் திரு ராமசுப்ரமணியம். அவருடைய பதவி காலம் முடி கடைசியா விளக்கும் வரை இந்த எஃப்ஐஆரை செந்தில் பாலாஜி வழக்க சீக்கிரமா நீங்க எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு விசாரிக்கணும், 2 மாசத்துக்கு முடிக்கணும்னு சொல்லிதான் அவர் முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வந்து தீர்ப்புரை வந்தது. உச்ச நீதிமன்ற தீர்ப்புரைக்கு அப்புறம் தான் தமிழக வேகம் எடுக்குது. வேகம் எடுத்து 2000 பேர்ல அப்பதான் அவங்க ஜாமீன்ல இடி ரைடு வந்து மாட்டிக்கிறாங்க. அளவுக்கு அது சொத்துல அந்த வந்து செந்தில் பாலாஜி மாத்தி அங்கேயும் உச்ச நீதிமன்றம் இன்னும் கேக்குது, நீங்க எங்களை ஏமாத்திட்டு இப்ப அமைச்சரா இருக்கீங்க, இன்னும் நீங்க அமைச்சரா தொடறீங்களா இல்ல பெயில வந்து ரத்து பண்ணவா கேட்டு வச்சிருக்கு. அந்த நிலைமையில அந்த வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த வழக்கும் தமிழகத்தில் தான் ஆரம்பித்தது, இந்த வழக்கும் தமிழகத்தில் தான். வேற எந்த மாநிலங்களும் எந்த வழக்குகளும் நிலுவையில் கிடையாது இது சம்பந்தமான வழக்குகள். அப்படி இருக்கும் பொழுது
இல்ல, இந்த வழக்குல நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் விசாரிக்கிறதுல திமுக பிரச்சனை இல்ல, இந்த வழக்கை வந்து யாருமே கையில எடுக்க கூடாது, அதுக்கான டாக்டிக்ஸை திமுக கையில் எடுக்கிறாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு மாநில அரசனுடைய கடமை என்ன? ஊழல்ங்கிற வாயில காத்துல உழுந்த உடனே மக்களுடைய எக்கனாமிக் அஃபண்டர், பொருளாதார சீர்குலைகிறதுன்னு சொன்ன உடனே அது வந்து தீவிரமா வழக்கு விசாரணையை எடுத்திருக்கணும், விசாரணை நடத்திருக்கணும். அதை செய்யவில்லை என்றுதான் தமிழ் சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. கண்டனம் தெரிவித்த உடனே இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது, இடி வந்து முன்னாடி போகுது பந்தயத்துல, நம் பின்தங்குறோம் அப்படின்னு நமக்கு உறுதி. ஏன்னா 8-9 உறுதியா பண்ணிடுறேன்ட்டாரு, இறுதி தீர்ப்பு கொடுத்துடுறேன்ட்டாரு. அதனால இந்த காலகட்டம் நெருங்கியது, இப்பொழுது என்ன செய்வது அப்படின்னு சொல்லிதான் இவங்க என்ன பண்றாங்க, உடனே இது ஒரு டிலேயிங் டாக்டிக்ஸா சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்றாங்க. அப்ப கூட உச்ச நீதிமன்றத்துல கேட்கறாங்க, அவசர வழக்கா விசாரிக்க சொல்லி இது கேட்டாங்க. பட்டியல் எடுத்துக்கோசரம் ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. அதையும் ஏற்றுக்கொள்கிறது உச்ச நீதிமன்றம். இந்த உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு கேசரிவால் கேஸ்ல இந்த என்ன சொல்றாங்க, நீங்க வந்து பெயில் கொடுக்குறோம், ஆனா தலைமைச் செயலகத்துல பணிகளுக்கு போகக்கூடாது என்று சொல்லிதான் கண்டிஷன் போட்டு கொடுத்தது. அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் தலைமைச் செயலகத்தை முதலமைச்சராக இயங்க முடியாதுன்னு சொன்னோன்னா இப்ப எலெக்ஷன்ல தோத்து போனாரு. ஆம் ஆத்மிக்கே வந்து பார்ட்டியே ஒரு அக்யூஸ்டா இருக்கு. மொத்தமும் வந்து முடிவுரை எழுதப்பட்டது உச்ச நீதிமன்றத்தை. அந்த உச்ச நீதிமன்றம் இப்பொழுது இந்த வழக்கு அதே வழக்கறிஞர் தான் இவங்களுக்கும் வாதாடுறாரு. அப்படியானால் உச்ச நீதிமன்றம் இது என்ன போல ஒரு சாதாரணமா இருக்கு. இப்போ வந்து சனாதன தர்ம வழக்கு எடுத்துப்போம். சனாதன ஒழிப்பு மாநாடுல பேசிய திரு இப்ப தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பல பீகார்ல கேஸ் இருக்கு, கர்நாடகால கேஸ் இருக்கு, மற்ற மாநிலங்கள் இருக்கு, எனக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போறது கஷ்டமா இருக்கு ட்ரையலுக்கு. அத மொத்தத்தையும் வந்து ஒரே மாநில ஒரு நீதிமன்றத்தை விசாரிக்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டாரு. அத்தனையும் மாத்தணும். உச்ச நீதிமன்றம் அப்ப எழுந்து சொல்ல முடியவே முடியாது, அந்தந்த மாநிலங்களில் நீங்க போய் விசாரணை வழக்கை நடத்தியே ஆக வேண்டும். ரெண்டாவது, நீங்க இந்த மாதிரி ஒரு பொறுப்புல இருக்கிற இறையாண்மையில பதவியேற்ற நீங்கள் இந்த மாதிரி சேர்ப்பதை நாங்க உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில இல்ல, வருத்தத்தை தெரிவிக்கிறோம், கண்டனம் தெரிவிச்சது. அப்ப அந்த வழக்கை மாத்த மாட்டேன்னு சொல்லிடுச்சு. ஒரே பேச்சுதான், ஒரு பேச்சுல வந்ததுல ஒவ்வொருத்தரும் இந்துக்கள் பாதிக்கப்பட்ட பல இந்துக்கள் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த வழக்குகளை மாற்ற முடியாது. அந்தந்த வழக்கு இப்ப கர்நாடகா போய் பாக்குறாரு, பீகார் பாட்னா போறாரு, ஒவ்வொரு இடமா சுத்துறாரு. இனிமே வேற ஏதாவது வழக்குகள் வந்தால் சென்னையில் இருந்தா தாக்கல் செய்வீங்கன்னாக்க அதை அப்ப பாத்துக்கலாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டார். இதுதான் நடந்தது. அதே மாதிரி பின்காலத்துல நடந்த ஒரு வழக்க சொல்றேன். அதாவது மு.க. அழகிரி, அதாவது தற்போதைய முதலமைச்சருடைய அண்ணன், அதாவது முன்னாள் முதலமைச்சருடைய கருணாநிதியுடைய மகன், மூத்த மகன், அவர் வந்து தா கிருஷ்ணன்கிற ஒரு திமுகவுடைய பிரபல முன்னாள் முதல் அமைச்சராக இருந்தவர் கொலை செய்யப்படுகிறார் மதுரையில.
ஆந்திராவில கேஸ் நடந்தது.
ஆமா, சித்தூருக்கு மாத்தினாங்க. சித்தூர்ல மாத்தின போது அத்தனை பேரும் விடுதலையானாங்க. அப்ப சித்தூர் நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, இந்த விசாரணை முதல்ல இருந்து எடுத்து நீங்க இப்போ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு இன்னைய வரைக்கும் விசாரிக்கப்படல. அதுக்கு அவங்க உச்ச நீதிமன்றம் போய் தான் இங்க சென்னையிலேருந்து சித்தூர் மத்துக்கு மாத்தினாங்க. இன்னைக்கு அதையும் இவங்க விசாரிக்கல. இப்படியாக தான் நீதித்துறையில இருக்கும்போது மக்களுடைய வரிப்பணத்தை எதுக்கெடுத்தாலும் உச்சநீதி, இன்னைக்கு கூட வக்போட அந்த பில்லை பாஸ் பண்ணதுக்கு எதிராக வந்து உச்ச நீதிமன்றத்தை வழக்கு போட போறோம்னு முதலமைச்சர் சொல்றாரு. யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம். ஒவ்வொரு வக்கீல்களும் அங்க பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, வழக்கறிஞர்கள்லாம் 50 லட்சம் 60 லட்சம் வந்து வாங்குறாங்க, ஃபீஸ் வாங்குறாங்க. அப்ப எத்தனை வழக்குகள் போட்டாங்க பாருங்க. அப்ப எத்தனை கோடி ரூபாய் இதுல விரயம் பண்றாங்க பாருங்க. அப்ப நீங்க உங்க பேர்ல தவறு இல்லைன்னாக்க ஏன் வழக்கை எதிர்கொள்ள வேண்டியதானே? நீங்க தானே ஊழலுக்கு எதிராக வழக்கு போட்டீங்க, எஃப்ஐஆர் போட்டீங்க. எஃப்ஐஆர் போட்டது தமிழக அரசு. அதை வந்து நீங்க விசாரணை பண்ணக்கூடாது, இங்க வந்து கேக்குறீங்க. நீங்க போட்ட வழக்கை நீங்க விசாரிக்க கூடாதான் சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்குது. உடனே நீங்க இங்க விசாரிக்க கூடாது, இன்னொரு கோர்ட்னா எந்த கோர்ட்டு விசாரிக்கும்? உங்க இது இங்கதானே இருக்கு. அப்புறம் அது இன்னொன்னு சொல்ற, அதுல எனக்கு கிடைச்ச தகவல் படி பார்த்தானாக்க இடி அமலாக்கத்துறை பழி வாங்குகிறது. எப்படி பழி வாங்குது? நீங்க கொடுத்த எஃப்ஐஆர் அப்படி நீங்க யாரை பழி வாங்கினீங்க? அந்த எஃப்ஐஆர் யாரு? இது நீங்க போட்ட எஃப்ஐஆர் தானே. அப்ப தமிழக அரசு எஃப்ஐஆர் போடும், தமிழக அரசு ஊழல் சொல்லிட்டு பட்ஜெட்ல வாசிக்கும். அப்ப வந்து அமலாக்கத்துறை எப்படி பழி வாங்கும்? அதுதானே முகாந்திரமே உங்களுடைய விசாரணையின் மூலம் தான் ஆரம்பிக்குது. அப்படி இருக்குது. இது எப்படி உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா? மாற்றுமா? எப்படி அப்படி மாற்றுமே ஆனால் இது தவறான முன்னுதாரணமாக மக்களிடையே கொண்டு போய் சேரும். இதை பொதுமக்கள் என்று மனசால ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு சாதாரண மனிதன் இந்த மாதிரி ஒரு நிலையில போய் வழக்கை வந்து ஏன் வழக்கு இங்க விசாரிக்க கூடாது, இன்னொரு நீதிமன்றம் ஃபோரன் ஷாப்பிங்பாங்க, யாருக்கு பிடிச்ச இடத்துல வழக்கம் நடத்தணும்னு சொன்னாங்கனாக்க அப்ப நீதி எங்க கிடைக்கும்? நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கல்கட்டா ஹைகோர்ட் எடுத்துக்கோங்க. இப்ப சென்னை உயர் நீதிமன்றத்துல பட்டியலிட்டு வருது, அந்தந்தவங்க தான் கேட்பாங்க. ஆனா கல்கத்தாவுடைய உயர் நீதிமன்றம் எப்படின்னாக்க உங்களுக்கு பிடிச்ச ஜட்ஜு கிட்ட நீங்க உங்க வழக்கை போட்டுக்கலாம், போட சொல்லி கேட்கலாம் அந்த ரிஜிஸ்டார்கிட்ட. அது ஃபோரன் ஷாப்பிங் அப்படி பண்றாங்க. ஏன்னா இங்க இப்படிதான் இருக்கு. இந்த மாதிரி உச்ச நீதிமன்றத்திலயும் அப்படிதான் வருது. 2 மாசத்துக்கு முன்னாடி லிஸ்ட் போட்டுருவாங்க, இந்தந்த பெஞ்சு இதை விசாரிக்கணும்னு. அப்படி இருக்கும்போது தமிழக அரசு எப்படி கேட்கும்? அப்படின்னா தமிழக அரசு நீங்க கேட்ட கேள்வியுடைய அர்த்தமே அதுதான். அதுதான் உண்மையான நிதர்சனம். இது எப்படி இழுத்தடிக்கிறது? ஏன்னா அவங்க வசமா 2 லட்சம் கோடிங்கிறது வாயால சொல்லப்படுறது, இன்னும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதை எதிர்கொள்வதற்கு தாமதத்தை நீதிமன்றத்தை தவறாக பயன்படுத்துகிறது தமிழக அரசுங்கிறது அப்பட்டமாக எல்லாருக்கும் தெரியுது. சாதாரண பொது ஜனங்க கூட பேசுவாங்க, பொது ஜன திருவாளர் கூட பேசுவாங்க, என்னங்க ஏன் கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட்ல போட்டு வாங்கி தருவீங்களா? நான் எனக்கு இங்க பிடிக்கலைங்க, கர்நாடகால நான் தெலுங்கு கன்னடம் பேசுறவங்க, அங்க போட்டா எனக்கு நீதி கிடைச்சிருங்க. அப்படியானால் நீதி தேவதை என்ன செய்வார்? இதை அனுமதிப்பாரா நீதி தேவதை? நாங்க வேண்டது என்ன, நல்லபடியான ஒரு நீதியரசர் வந்திருக்காரு, அவர்கிட்ட மாட்டிக்கிச்சு இந்த கேஸ் மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த சமயத்துல இத முறியடிக்கும் விதமாக உச்சநீதிமன்றம் போவதற்கு இன்னைக்கு என்ன ஆர்டர் இருக்கு? ரிட்டர்ன் ஆர்டர் ஏதாவது இருக்கா? ஹைகோர்ட் போட்ட ஆர்டர் இருக்கா? அது மேல போறதுக்கு வாயால சொன்னதை பத்தி இந்த ஜட்ஜு வேறு விதமா சொல்வார்னு எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கு தமிழக அரசுக்கு எதிராக ஏதாவது ரிட்டர்ன் ஆர்டர் வந்திருக்கா? தமிழக அரசுக்கு சாதகமாக தான் இப்போதைக்கு விசாரணை பண்ணாதீங்க, 2-3 நாள் தள்ளி போடுங்க, 25ஆம் தேதி வரைக்கும் நடுத்தரமா கொடுத்தாரு ஒரு ஜட்ஜு. அப்ப உங்களுக்கு உகந்த ஜட்ஜுகள் இருந்தால் அந்த அமர்வு விசாரிக்கலாம், நீங்க உடனே ஸ்லிப் வாங்க. உங்களுக்கு எதிராக போயிருந்தா அதை மாற்றுவோம் என்று சொல்லுவாங்களா? இது வந்து ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் வந்து இதுக்கு பதில் சொல்லுவாரா? அவர் சட்டம் படிச்சவர் தானே. நீங்க தப்பு செய்யலைன்னா ஏன் பயப்படுறீங்க? ஏன் கொலை நடுங்குது? இதில் யார் உள்ள இருக்காங்க? இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு 60 லட்சம் ரூபா இங்க ஃபீஸு, அங்க ஃபீஸு யார் கொடுக்குறாங்க? எங்க பணத்தை ஏன் விரையடிக்கிறீங்க? மக்களுக்கு பொருளாதார குற்றம் சாதாரண விஷயம் இல்ல. கொலை குற்றத்தோட இன்னும் அதிகமா பார்க்க வேண்டியது பொருளாதார குற்றம் சொல்லி உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை பல இது வருது, ரைட்டா? இது நாட்டினுடைய பொருளாதார சீர்குலைச்சா என்ன ஆகும்? ஸ்ரீலங்கா கதையை தமிழகம் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும். பட்டினி சாவுங்கிறது அதிகமா வரும். இதைத்தான் வந்து உச்ச நீதி மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம் கேட்டாங்க, இது கரப்ஷனை ஒழிக்க வேண்டியது, லஞ்சத்தை ஒழிக்க வேண்டியது, ஊழலை ஒழிக்க வேண்டியது ஒரு அரசனுடைய கடமைன்னு முதல்ல ஆரம்பிச்சார். இது ஒண்ணு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்கு எதிரா இருக்கு அப்படின்னு. இதுதான் தம்பி இங்க நடக்குது இப்பதான் விவகாரம். இது வந்து அனுமதிக்கு ஏன்னா கேட்டதுனால ஓகே சொல்லியிருக்காங்களே தவிர உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை இன்னொரு அமர்வு மாத்துவதற்கு, அதே வேற மாநிலத்தை மாத்துவதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது. சீக்கிரமா முடிக்கணும், இங்கேயே சீக்கிரமா முடிங்க. இந்த அவர் தான் சீக்கிரமா முடிக்கத்தானே டேட் கொடுத்துருக்காரு. 8/9 முடிச்சிடறேன்ட்டாரு சென்னை உயர்நீதிமன்றம். அவர் ஒன்றும் வாய்தா போடுறதுக்கு சொல்லலையே. நீங்க எல்லாம் ரெடியா ரிட்டன் ஆர்குமெண்ட்ல கையை வாதாடுறத கூட ரைட்ல இருந்து எழுதி வச்சு என்கிட்ட பத்திரமா கொடுத்துருங்க, நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதுல நான் ஒரு வாரம் 10 நாளா இழுத்தடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கிறச்ச ஸ்பீடி ஆஃப் ஜஸ்டிஸ்ங்கிறாங்க, விரைவான தீர்ப்பு வருவதற்கு மாற்றம் கேட்கலான்னு ஒரு பிரிவு இருக்கு அந்த 339(7). அதாவது பண்றேன்ட்டார. நீங்க என்ன முகாந்திரத்துல போறீங்க? அது எந்த முகாந்திரத்தை உச்ச நீதிமன்றம் அனுமதிக்கும் பார்க்கலாமா? அப்படி இருந்தால் ஒவ்வொரு சாதாரண வழக்காடிகளும் நாளை உச்ச நீதிமன்றத்தை நாடுவார்கள். அப்பொழுது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புரை முன்னோடியாக இருக்கும். அதாவது பிரசிடென்ட் வாங்க, ஜுடிஷியல் பிரசிடென்ட் வாங்க, முன்னோடியாக இருக்கும் தீர்ப்புரை முன்னோடியாக. அதை ஏற்றுக்கொள்வார்களா மக்கள்? அப்ப மற்ற பொதுமக்களுக்கும் ஒரு இது வருமா? இதுதான் திமுகவினுடைய திரு வில்சன் மூத்த வழக்கறிஞருக்கும் திரு மூத்த வழக்கறிஞர் இளங்கோ திமுக அவர்களுக்கும் நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். இங்க ஒரு ஏழை, அவரோட குதும நீதிமன்ற வழக்கு இங்க பிடிக்கல, அவர் இங்கே புருஷனும் இங்கே போட்டான், பொண்டாட்டி இங்கே போட்டாங்க, அதை மாத்தணும்னு சொல்றாரு. தமிழக அரசு உடனே லீகல் எய்டுல 50 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு மூத்த வழக்கறிஞர் அங்க வைக்குமா? வைக்குமா? பதில் சொல்லுமா லீகல் எய்டுல? இது என்ன? இது திமுகவினுடைய அராஜகத்தின் உச்சகட்டம் தான் பொதுமக்கள் பார்ப்பாங்க. ஒரு வழக்கறிஞரா சட்ட ரீதியா இவ்வளவு சொன்னேன், ஒரு மாறலா நான் சொல்றேன், இதுல எந்த முகாந்திரமும் கிடையாது. எங்களுடைய வரிப்பணம் விரயம் அடைக்கப்படுகிறது, நெஞ்சு கதறுது. டாக்ஸ் பேயரவோ நாங்கெல்லாம் ஒவ்வொரு வருமான வரி செலுத்துபவர்கள், எங்களுடைய பணம். இதை தான் நாங்கள் குறிப்பிடுறோம். நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுங்கிறத பார்ப்போம். எங்களுடைய சட்ட வல்லுநர் எங்களுடைய கருத்து இதை வந்து இன்னைக்கு அனுமதிக்கிற இப்படி பட்டியலிடும் சொன்னதே தவறு உதாரணம். அதையும் தாண்டி சாதகமாக எந்த தீர்ப்புரையும் வராதுன்னு தான் எங்களுடைய சட்ட ரீதியாக பார்க்கிற ஒரு கோணம்.